வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தில் தீர்த்தப்பள்ளி என்றும் சமணர் பள்ளி என்று அழைக்கப்படும் மலைப்பள்ளியில் பாரம்பரிய சின்னங்களை பாதுகாக்கும் பொருட்டு பாரம்பரியம் மற்றும் சுற்றுலா வளர்ச்சிக்கான மையம் மதுரை தானம் அறக்கட்டளை சார்பில் சின்னமனூர் வட்டார களஞ்சியம் உத்தமபாளையம் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் சார்பில் பாரம்பரிய நடைப்பயண விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பாரம்பரிய சின்னங்களை பாதுகாத்தல், பாரம்பரிய உணவு முறைகளை எதிர்கால சந்ததியினர் தெரிந்து கொண்டு அவர்களின் உடல் ஆரோக்கியத்தை பேணி காத்தல், சிறுதானிய உணவுப் பொருட்களின் முக்கியத்துவம் உள்ளிட்டவைகளை கருப்பொருளாக கொண்டு பொதுமக்களிடத்தில் எடுத்துரைக்கப்பட்டது. இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு மண்டல ஒருங்கிணைப்பாளர் திருமதி மு.வித்யா, உத்தமபாளையம் உழவர் உற்பத்தியாளர் நிறுவன முதன்மை செயல் அலுவலர் மு.ராமசாமி தலைமை வகித்தனர். சின்னமனூர் வட்டார களஞ்சியம் ஒருங்கிணைப்பாளர் செல்வி கீர்த்தனா, தேனி மண்டல பரஸ்பர ஒருங்கிணைப்பாளர் சுபாஷ், சின்னமனூர் வட்டார கணக்காளர் முருகேஸ்வரி, வட்டார பணியாளர்கள் மகேஸ்வரி, சித்ரா, சசிகலா, செல்வி, முத்துலட்சுமி, சோனியா, சுரேகா ஆகியோர் விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கான ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.